Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இதுல நிறைய டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேரை நம்ம செலக்ட் பண்ண போறோம். ஸோ எல்லாரும் வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல நம்ம வந்து ஒரு ஃபோர் கலெக்ஷன்ஸ் மேல ஃபோர் டிசைன்ஸ்க்கு மேல கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஸ்மால்ல ஸ்மால் லீஃப் டிசைன் வச்ச ஒரு saree. உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே வந்து ஸ்மால் லீஃப் வச்சு இருக்கும். பார்டர் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கும். ரொம்ப சூப்பரான சுங்குடி காட்டன் சாரில pure cotton saree hundred count saree கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் வந்து குட்டி குட்டி ஃப்ளவர், அந்த ஃப்ளவர் கிடையாதுங்க, லீஃப் டிசைன்ஸ், குட்டி குட்டி லீஃப் டிசைன்ஸ் பாடி ஃபுல்லுமே வரும். இது சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் இந்த மாதிரி ஜரி லைன் வச்சு வந்திருக்கோங்க. சீர் முந்தி இருக்கும். இந்த saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ சாரியோட ரேட்டை நீங்க கேட்டீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆயிடுவீங்க. த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ இதே லீஃப் பேட்டர்ன்ல நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது வந்து சாண்டில் கலர் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்கு. டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனோட ஒவ்வொரு டிசைன்ஸ்லயும் நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா கிரீன் வித் ஒரு மெரூன் கலர். எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரான கலர். எந்த கலருமே வந்து இப்ப காமிக்கிற கலர் எல்லாமே ஒவ்வொன்றுமே ரொம்ப ஒரு வைப்ரண்டான கலர் கொண்டு வந்திருக்கோம். ஆரஞ்சு வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷனோட இருக்கு. இது எல்லாமே இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்மால் லீஃப் டிசைன் பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் வந்து த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. உங்களுக்கு சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கு. இந்த பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர் வந்திருக்கு இல்லைங்களா, அதே கலர்ல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கு. ஸோ நீங்க பிளவுஸுமே அந்த கலர்ல நீங்க வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஆஃபீஸ் வேர்க்கு, ஒரு ஸ்மால் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகணும், இல்லை இந்த டீச்சர்ஸ்க்கு இவங்களுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு ஆப்டான ஒரு கலெக்ஷன்ஸுங்க.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வேணும் உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. இதுலயே பாருங்க, ஒரே இந்த லீஃப் பேட்டர்ன்லயே எத்தனை கலர்ஸ் வந்திருக்குன்னு. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Pure Sungudi cotton saree. Material பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். எல்லோ வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். நம்ம வந்து ஒரு கோவிலுக்கெல்லாம் போகணும்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கலர் நம்ம வியர் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒரு டிசைன். இது வந்து வேற ஒரு ஒரு குட்டி குட்டி டிசைன் மாதிரி வந்திருக்குங்க. நல்லா இருக்கு. இந்த இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இங்க பாருங்க, ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் மாதிரி இருக்கு. அதுலயே வந்து ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி வச்சு வந்திருக்குங்க. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இதே பேட்டர்ன் வரும். இதுலயுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. இதோட ரேட்டுமே பாத்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. சேம் கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு வந்திருக்கு. பல்லு பாத்தீங்கன்னா சீர் முந்திங்க. நிறைய கலர்ஸ் இதுலயும் கொண்டு வந்திருக்கோம். Blue with dark navy blue colour combination. So எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பியூர் சுங்குடி காட்டன் சாரியில நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம் collections without blouse collections. Five point five metre இருக்குங்க இந்த சாரீ. ஸோ நம்ம வீடியோல பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு சாரீ கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் வர கலெக்ஷன்ஸ்ல வரைக்கும் வர பெஸ்ட் கமெண்ட்ல இருந்து ரெண்டு பேர்த்துக்கு நம்ம ஃப்ரீ சாரீ கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, நம்மளுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு, எல்லாத்து பத்துமான உங்களுக்கு கமெண்ட்ஸ், உங்களுக்கு வேற என்ன கலெக்ஷன்ஸ் வேணும், வேற வேற என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் இருந்தாலும் நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பாத்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கொடுத்துட்டு இருக்கிற இந்த ரேட் வந்து இந்த சாரீ இல்லைங்க, எல்லா சாரியுமே நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சேலஞ்சிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒரு navy blue, dark navy blue colour combinations. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு சாரீ நல்லா வே லைட் வெயிட்டாக இருக்கு. ஒரு சின்ன ஃபங்க்ஷன்ஸ் போகணும், ஆஃபீஸ் யூஸ்க்கு, ஒரு பக்கத்தில் ஒரு ஏதோ ஒரு கோவில் போகணும், ஒரு ஷாப்பிங் போகணும், எதுக்காக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். சிம்பிள் அண்ட் நீட் லுக்காக இருக்குங்க இது. இதில் நிறைய கலர்ஸ், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த பல்லு கலர்லேயே நீங்கள் வந்து ப்ளவுஸ் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாக இருக்குங்க இந்த சாரீ. ஆரஞ்சு கலர் வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். எல்லா கலருமே ரொம்ப அழகா இருக்கு. இதுல கொண்டு வந்திருக்கிறதுல எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுவுமே உங்க ஃபேவரட் கலர் கண்டிப்பா இதுல இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ண உடனே சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குதோ அந்த சாரியை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து அவைலபிள் செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் சென்ட் பண்ண உடனே நீங்கள் பேமெண்ட் வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க, சிஓடி அவைலபிள் கிடையாது. ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணணுன்னே உங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ்டு மெசேஜ் எல்லாம் வந்த பிறகு நீங்கள் அட்ரஸ்லாம் சென்ட் பண்ணிவிட்டு சேம் டே உங்களுக்கு டெஸ்பேச் பண்ணிவிடுவோம். டெஸ்பேச்சிங்லேருந்து வித்தின் டூ டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். சண்டே கொரியர் வந்து ஒர்க்கிங் கிடையாதுங்க. ஸோ அது வந்து உங்கள் ஹாலிடேஸு நீங்கள் கணக்கு எடுக்கக்கூடாது. கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா one K G forty rupees charge பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன். இது ஒரு பெரிய லீஃப் பேட்டர்ன் வச்ச மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இது தேர்ட் பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். இதுலையுமே வந்து நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த இந்த சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழேயுமே ஒரு பார்டர் டிசைன் மாதிரி வந்திருக்கு. இந்த கோல்டன் ஜரி பார்டருக்கு மேல ஒரு ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வச்சு வந்திருக்கு. ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைன்ஸுங்க கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா லைட் பீச் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்கு. இந்த சாரியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ சாரி ஃபார்ட்டி ருபீஸ் வரும் டெலிவரி சார்ஜ். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. ஆரஞ்சு வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்.
பிங்க் கலர் இருக்குங்க. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து நிறைய கலரோ கலர்ஸ் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இதுலேயுமே வந்து நிறைய டிசைன்ஸோடு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்னும் ஒரு டூ டிசைன்ஸ் ஒன் டிசைன்ஸ் இருக்குது. சாரியோட பல்லு, இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோடு இருக்குது. வியர் பண்ணிங்கன்னா நல்லா அழகாக இருக்கும் உங்களுக்கு. அதே சேம் கான்ட்ராஸ்ட் கலரில் நீங்கள் வந்து ப்ளவுஸ் வியர் பண்ணி போட்டிங்கன்னா ஆஷ் வித் ஒரு navy blue colour combination. இது பிளாக் கலர் கிடையாதுங்க, டார்க் நேவி ப்ளூ. இந்த உள்ள பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு அது லீஃப் பேட்டர்ன் தாங்க. உங்களுக்கு ஜரி பார்டரில் சிலதில் வந்து உருவம் இருக்குது, நிறைய சாரியில் உருவம் இல்லாமலும் இருக்குது. இது ஒரு தேர்ட் பேட்டர்ன். உங்களுக்கு வந்து ஒரு மேங்கோ மோத்திஸ் வச்ச ஒரு டிசைனுங்க. இதில் நிறைய பேர் வந்து சின்ன குட்டி குட்டி டிசைன்ஸ் வச்சு வேணும்ன்ட்டு நீங்கள் கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் ரொம்ப அழகான இந்த குட்டி குட்டியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் டிசைன்ஸ் வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கும் சரி, ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த ஸ்மால் டிசைன்ஸ் ரொம்ப ஒரு ஆப்டாக இருக்குங்க. சூப்பரான ஒரு ராணி பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் காம்பினேஷனோடு இருக்குது. ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ராமா ப்ளூ வித் ஒரு dark blue, navy blue. So மறக்காமல் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நல்ல ஒரு லைட் வெயிட்டான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. சுங்குடி காட்டன் சாரிலே பியூர் காட்டன் saree collections பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ஒரு ஸ்மால் பார்டர் வச்ச கோல்டன் ஜரில இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த saree பார்த்தீங்கன்னா without blouse collections five point five meter இருக்குங்க. ஸோ எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட பல்லு போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. இந்த கலரில் நீங்கள் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. Thanks for வாட்சிங்.